Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு மாங்காய் வச்சு ஒரு சூப்பரான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. வெறும் மூணே பொருள் வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஸ்வீட்டாக மட்டும் இல்லை, சாதத்துக்கு சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு பெரிய சைஸ் மாங்காவோட தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு கினிமூக்கு மாங்காய், அதாவது ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாங்காய் எப்படின்னா நமக்கு புளிப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்னஸோடவும் இருக்கும். பட் எந்த வெரைட்டி மாங்காய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். ஸோ நான் இந்த வெரைட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பச்சை மாங்காவாக பார்த்து எடுக்காதீங்க, ஏன்னா sweet வந்து ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக பழமாக இருக்கதா எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். மூடி போட்டு மூடி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் போல் வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகியிருக்கு. மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியை மேலாப்பில் கரண்டி வச்சு எடுத்துட்டு மாங்காவை மட்டும் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாங்காய் நிறையா இருக்கிறதால நான் வந்து ரெண்டு பேட்சாக அரைக்க போகிறேன். மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த பேட்சையும் சேர்த்து அரைச்சி எடுத்துருவோம்.
அரைச்சிட்டு இதையும் அதே பவுலுக்கு மாற்றி வச்சுருங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவு தண்ணி அந்த வெல்லம் கரையிறதுக்காக. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லம் முழுமையாக கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு அரைச்சி வச்சுருக்க மாங்காவை இது உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்துட்டே இருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா திக்காயிட்டு வரும். அவ்வளோதான், மாங்காய் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான sweet சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வெல்லம் சேர்த்து பண்ணுறதால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.